கடந்த பொது தேர்தலில் போன்று எங்களை இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் உயர்ந்த இடத்திற்கு உயர்த்தி வைப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் நினைக்கின்ற பதினேழு சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி இம்முறை கொடிகட்டி பறக்கும். இம்முறை பொதுவாக நாட்டில் இந்த வரவு செலவு திட்டத்தின் மூலமாக பெரும் தொகையான பணம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அவைகளுக்கான வேலை இம்மாதம் முப்பத்தி ஓராம் திகதிக்கு பிறகு நாங்கள் வேகமாக துரிதமாக மக்களிடையே கொண்டு செல்லுகின்ற அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பதற்கு இருக்கின்றோம். என காய்க்கிற மரத்துக்கு தான் கல்லடி விழுகும்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள பதினேழு உள்ளூராட்சி சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். உள்ளூர் அதிகார சபை தேர்தலுக்காக யாழ்ப்பாணத்தில் உள்ள பதினேழு உள்ளூராட்சி சபைகளுக்குமான அங்கீகரிக்கப்பட்ட முகவர்களை நியமிக்கும் நடவடிக்கைகளுக்காக இன்று காலை யாழ்ப்பாணத்தில் உள்ள தேர்தல்கள் அலுவலகத்திற்கு வருகை தந்த போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களான கருணைநாதன் இளம்குமரன், ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன், சண்முகநாதன் ஸ்ரீபவானந்தராஜா, தொகுதி அமைப்பாளர்கள், கட்சி உறுப்பினர்கள் உள்ளிட்ட சிலரும் வருகை தந்திருந்தனர்.
இன்று நாங்கள் யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற பதினேழு உள்ளூராட்சி சபைகளுக்குமான எங்களுடைய அங்கீகரிக்கப்பட்ட முகவர்களை நியமிக்கின்ற நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். நாளை காலையில் நாங்கள் கட்டுப்பணத்தை செலுத்துவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அதே போன்று இன்று எங்களுக்கு தெரிகின்றது ஒரு விடயம் என்னவென்றால் வேறு எதுவுமல்ல, விசேடமாக யாழ் மாவட்டத்தில் வாழுகின்ற மக்கள் கடந்த பொது தேர்தலின் போது, ஜனாதிபதி தேர்தலின் பொழுது எங்களை முதலாவது கட்சியாக நியமித்திருக்கின்றார்கள். அதற்கு மீண்டும் எங்களுடைய யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போன்று உள்ளூராட்சி சபைகள் என்பது எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். அதுவும் ஒரு முக்கியமான நிறுவனமாகும். அதாவது தொட்டில் முதல் சுடுகாடு வரைக்கும் செல்லுகின்ற அனைத்து செயற்பாடுகளையும் சிறுவர் பராமரிப்பு நிலையங்களா அல்லது தாய்சேய் நலன் பொறி சங்கங்களா அல்லது பெண்கள் அமைப்பா, விளையாட்டு கழகங்களா அல்லது அனைத்தையுமே செய்கின்ற நிறுவனங்களே வேறு எதுவுமல்ல உள்ளூராட்சி சபைகளாகும். அப்போ அந்த சபைகளுக்கு நாங்கள் கேட்கின்றோம் யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களிடம், அவைகளை மிகவும் வினைத்திறன் மிக்கதாக கட்டியெழுப்ப வேண்டிய தேவை இருக்கின்றது. அவைகளிலும் இதுநாள் வரைக்கும் இருந்த அந்த அதிகார துஷ்பிரயோக பிடியிலிருந்து மீட்கின்ற தேவை இருக்கின்றது. அவைகளையும் இதுநாள் வரைக்கும் தான் தோன்றித்தனமான தலைமைத்துவத்திலிருந்து மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அதற்காக உண்மையான மக்களோடு மக்களோடு செயற்படுகின்ற மக்கள் பிரதிநிதிகளை நியமித்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது.
அந்த தேவையின் அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது கடந்த கால அனுபவங்கள் எங்களுக்கு தெரிகின்றது. யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களை இங்கு இருக்கின்ற அரசியல்வாதிகள் அல்லது இவ்வாறான நிறுவனங்கள் இருக்கின்ற தலைவர்கள் அனைவருமே மக்களை பகடை காய்களாட்டம் பயன்படுத்தினார்களே தவிர தாங்களுக்கு தேவையான முறையில் இந்த இந்த நிறுவனங்களை கொண்டு சென்றார்களே தவிர தாங்களுடைய தனிப்பட்ட அபிலாசைகளை பூர்த்தி செய்வதற்கு அல்லது தனி நபர்கள் கட்சிகளுடைய அபிலாசைகளை பூர்த்தி செய்வதற்காகவே இவைகளை பயன்படுத்தி இருக்கின்றார்களே தவிர மக்களுடைய அல்லது பிரதேசத்தினுடைய அபிவிருத்தியோ அல்லது அதனுடைய முன்னேற்றத்தையோ அல்லது அந்த முன்னேற்றத்துக்கான நல்ல அடித்தளத்தை இடுகின்ற செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்படவில்லை என்பது மக்களுடைய குற்றச்சாட்டாகும். அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தியான நாங்கள் இம்முறை பொதுவாக நாட்டில் இந்த வரவு செலவு திட்டத்தின் மூலமாக பெரும் தொகையான பணம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அவைகளுக்கான வேலை இம்மாதம் முப்பத்தி ஓராம் திகதிக்கு பிறகு நாங்கள் வேகமாக துரிதமாக மக்களிடையே கொண்டு செல்லுகின்ற அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பதற்கு இருக்கின்றோம். அதற்கு நிச்சயமாக நாங்கள் நினைக்கின்றோம், இந்த இந்த அபிவிருத்தி திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகின்ற பொழுது மக்கள் மத்தியில் பெரிய ஒரு மாற்றத்தை காணலாம். எங்களுடைய மாவட்டத்திலும் கூட பெரிய ஒரு மாற்றத்தை காண முடியும். அந்த மாற்றத்தை மேலும் வலுவுள்ளதாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உள்ளூராட்சி சபைகளில் இருக்கின்ற பிரதிநிதிகள் எங்களுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுகின்றார்கள். அந்த வகையில் நாங்கள் யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களிடம் மிக மிக அன்பாகவும் பண்பாகவும் கேட்கின்றோம். அதாவது பலரும் இன்றைக்கு அதாவது என்ன காய்க்கிற மரத்துக்கு தான் கல்லடி விழுகும். அப்ப அந்த வகையில் இன்றைக்கு லஞ்சமற்ற, ஊழலற்ற அல்லது ஊழல்களை தடுத்து நிறுத்தக்கூடிய நல்லதொரு அரசாங்கத்தை நாங்கள் கட்டி எழுப்பி வருகின்றோம். அதே போன்று ஒரு வினைத்திறன் மிக்கதான ஒரு நிர்வாக கட்டமைப்பை நாங்கள் உருவாக்குவதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கின்றோம். அந்த வகையில் யாழ்ப்பாணம் என்பது சகல விதத்திலும் அரசியல் துறையா அல்லது அரசாங்க துறைகளா அல்லது ஏனைய துறைகளா எல்லாமே சிதைந்து சீரழிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நிலைமையை காணக்கூடியதாக இருக்கின்றது. இங்கு இருக்கின்ற அரசாங்கத்தில் இருக்கின்ற முக்கியஸ்தர்கள், முக்கிய அதிகாரிகள் எடுத்துக்கொண்டாலும் கூட அவர்களும் ஒரு துஷ்பிரயோகம் செய்கின்ற நபர்களாகவே இருக்கின்றார்கள். அதனால் இவைகளை வரிசைப்படுத்த வேண்டியிருக்கின்றது, சீர்படுத்த வேண்டியிருக்கின்றது. அந்த சீர்படுத்துகின்ற வேலைக்கும் மக்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது. நாங்கள் நம்புகின்றோம், யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்கள் இந்த நிலைமைகள் அனைத்தையும் புரிந்து கொள்வார்கள் என்று, தெரிந்து கொள்வார்கள் என்று. நிச்சயமாக நாங்கள் ஆட்சி பீடத்துக்கு வந்து மூன்றே மூன்று மாதங்கள் ஆகின்றது. ஆனால் எங்களை விமர்சிக்கின்றவர்கள் நாங்கள் இன்னமும் எழுபத்தி ஆறு வருடங்களாக ஆட்சி செய்தவர்கள் போன்றுதான் எங்களை விமர்சிக்கின்ற போக்குகள் இருக்கின்றது. அதனால் மக்கள், நான் நினைக்கின்ற யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்கள் மிகவும் தெளிவடைந்திருக்கின்றார்கள், தெளிவான மக்களாக இருக்கின்றார்கள். அந்த தெளிவான மக்கள் நிச்சயமாக நாங்கள் நினைக்கின்றோம், நம்புகின்றோம், கடந்த பொது தேர்தல் போன்று எங்களை இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் உயர்ந்த இடத்திற்கு உயர்த்தி வைப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்றது. அதே போன்று இந்த நம்பிக்கையை நிறைவேற்றும் முகமாக எங்களுடைய பதினேழு உள்ளூராட்சி சபைகளுக்குமான நல்ல தலைவர்களை நாங்கள் தெரிவு செய்திருக்கின்றோம். இங்கு இருக்கின்ற நல்ல புத்திஜீவிகளை நாங்கள் தெரிவு செஞ்சிருக்கின்றோம். படித்த இளைஞர் யுவதிகளை நாங்கள் தெரிவு செஞ்சிருக்கின்றோம். அதனால் மக்கள் விரும்புகின்ற, யாழ் மாவட்ட மக்கள் விரும்புகின்ற நபர்கள் இன்றைக்கு எங்களுடைய பட்டியலில் உள்ளடக்கப் போகின்றார்கள். அதனால் அவர்களை ஆதரித்து வெற்றி பெறச் செய்யுமாறு மிக மிக அன்பாக மக்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்வோம். எல்லா சபைகளையுமே நாங்கள் கைப்பற்றுவோம் என்று என்பதுதான் எங்களுடைய உறுதியான நிலைப்பாடு. ஏன் கேட்டால் இந்த சபைகள் என்பது மிகவும் முக்கியமானது என்ற உள்ளூராட்சி மட்டத்திலான வேலைகள் செய்ய எடுக்க வேண்டும். அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தால் ஒதுக்கப்படுகின்ற நிதிகளையும் நல்ல முறையில் கண்காணிக்க வேண்டிய தேவையும் இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் நினைக்கின்ற பதினேழு சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி இம்முறை கொடிகட்டி பறக்கும் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். நிச்சயமாக இது எங்களுக்கு தெரியும், கடந்த தேர்தல் என்பது மிகவும் சிக்கலான ஒரு காலகட்டத்தில் வந்திருந்தது என்பது எல்லோருக்குமே தெரியும். அதன் பொழுது நாங்கள் தெரிவு செய்யப்பட்ட பிரதேசங்களில் மாத்திரமே போட்டியிட்டு இருந்தோம். இம்முறை அதிலிருந்து பெரிய பாய்ச்சலாக பாய்ஞ்சிருக்கின்றோம். அதாவது அன்றைய காலகட்டங்களில் ஐந்து சபைகளுக்கு, அதாவது நான்கு சபைகளுக்கு மாத்திரம் கட்டுப்பணம் செலுத்தியிருந்த தேசிய மக்கள் சக்தி இந்த தேர்தலில் பதினேழு சபைகளுக்குமான கட்டுப்பணத்தை செலுத்துவதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் பெரிய மாற்றம் என்கிட்ட அந்த மாற்றத்தை மக்கள் தந்திருக்கின்றார்கள். யாழ் மாவட்ட மக்கள் எங்களை நம்புகின்றார்கள். அப்போ அதனால் அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலேயே இந்த வளர்ச்சி. அதனால் அந்த நம்பிக்கைக்கு, மக்கள் எங்கள் மீது வைத்த நம்பிக்கைக்கு கடுகளவேனும் துரோகம் செய்ய மாட்டோம் என்பதை நாங்கள் மக்களுக்கு உறுதியளிக்கிறோம்.